களத்தில் களமாட ஒரு நூறு அண்ணாமலை வந்தாலும் சந்திக்க திமுக தயார் என அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நாற்பத்தி இரண்டாவது நாளாக ஏழு கிணறு பகுதியில் அன்னம் தரும் அமுத நடைபெற்றது இதில் அமைச்சர் சேகர்பாபு உணவுகளை மக்களுக்கு வழங்கினார் அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு அண்ணாமலை மாற்றம் என்பது பாஜகவின் மோடி அமித்ஷா எடுக்க வேண்டிய முடிவு எப்படிப்பட்ட தலைவர்கள் எந்த சூழலில் வந்தாலும் சந்திப்பதற்கு எங்களுடைய இயக்க தலைமை வலுவாக இருக்கிறது இரும்பு மனிதர் போல முதலமைச்சர் இருக்கிறார் களத்தில் களமாட ஒரு அண்ணாமலை அல்ல நூறு அண்ணாமலை வந்தாலும் சமாளிப்பதற்கு திமுக தயார் மற்ற இயக்கத்தில் ஏற்படும் குழப்பத்தில் ஆதாயம் தேட நினைப்பவர்கள் எங்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடு லட்சியங்கள் உழைப்பு இதை மையப்படுத்தி நடைபோடுகிற தான் திமுக அதனால் எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று சேகர்பாபு பேசியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது